விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப
7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். பொற்கால புதல்ல சந்திக்கிறோம் அண்ணா.
அதுதானே, நீங்கள் எப்ப பார்த்தாலும் இந்த பொற்கால புதனுடைய தீவிர ரசிகர்கள் ஒருவனா இருக்கிறீங்க.
தீவிர ரசிகர் நேற்று இரவு வந்து ஐயாத்துரையும் அதைத்தானே சொல்லியிருந்தார் மனுஷன். ஐயாத்துரை நேற்று கலக்கி இன்றைக்கு பேர் வேற.
ஓ, இன்றைக்கு வருவார்.
நான் இரவு 11:30 மட்டும் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அவருடைய கடியல் கலாய்ப்புகள் ஸ்கோர் சொன்ன விஷயங்கள்.
அதாவது நிறைய பேருடைய தூக்கத்தை தொலைக்க வைத்து விட்டார் நேற்று.
ஓ அண்ணா, இன்றைக்கும் வருவாரோட சந்தோஷம். நான் ஒருக்கா காணணும் மனுஷனை. நேற்று நானும் கொஞ்சம் பிஸியா இருந்தபடினால வீட்டை இருந்தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். நான் அவ இரவைக்கு வரத்தான் வேணும்.
ஆஹா, நீங்க இரவாய் வாங்கோ. நீ
என்னண்ணா 7:30க்கெல்லாம் வந்துட்டான் நேற்று.
வந்துட்ட பின்னேரமாய் வந்தாலும் சில வேளை வெளியே வருவார்.
ஓ அப்ப நேற்றும் கலக்கலா இருந்தது ஐயா துறையோட அட்டகாசங்கள்.
ம்.
இன்றைக்கும் தொடரும். என்னண்ணா பத்திரிகை எடுத்து படிப்போம். என்ன நேரம் போகுது, உங்களுக்கு டைம் இல்லை தானே.
ஓ, படியுங்கோ. ம்.
வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு வந்திருக்கிறது, எந்த அரசாங்கம் வந்தாலும் இணைந்து பணியாற்றுவோம், இந்திய தேர்தல் குறித்து வெளிவிவகார அமைச்சர் அலி ஷப்ரி சொல்லியிருக்கிறார்.
அவர் நேற்று இரவோடு இரவாக ஈரான் நோக்கி பயணமாயிருக்கிறார்.
ஈரானுக்கு போயிருக்கிறாரோ, மரணச்சடங்குல பங்கேற்பதற்காக போயிருக்கிறார்.
ம்.
அதற்கிடையில இந்த விஷயத்தையும் சொல்லிட்டு போயிருக்கிறார். இந்திய மக்களவை தேர்தல்கள் அந்த நாட்டின் உள்ளக விவகாரம் எனவும் அதில் இந்தியர்களே தீர்மானிக்கும் சக்தி என்றும் தெரிவித்திருக்கிறார். எனவே அந்த செய்தான் இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியா வந்திருக்கு.
குறிப்பா அவர் என்ன சொல்ல வந்தாரண்டா, இந்திய தேர்தல் முடிவுகள் இலங்கையினுடைய உறவை, இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவை எந்த வகையிலும் பாதிக்காது.
பாதிக்கா யாரு வந்தாலும் நாங்கள் அவங்களோட இணைந்து பணியாற்றுவோம் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். என்னன்னா அடுத்த மாதம் ரணில் முடிவை அறிவிப்பார், ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அமைச்சர் மனுஷ நாணயக்கார கூறுகிறார். என்னடாப்பா மே மாதம் வந்தோன்னே மே மாத கூட்டத்தில் வச்சு அறிவிப்பாண்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி இழுத்தடிச்சு கொண்டே போறாங்க. அதான் காலையில நீங்க நான் சொன்னீங்க என்ன சிட்டிப்பா கிடக்கண்டு என்ன ஒரு முடிவை சட்டை புட்டுன்னு எடுக்கிறாங்க இல்ல.
மனுஷன் அது அமைச்சர் மனுஷ நாணயக்காரர் சொல்றார், ரணில் விக்ரமசிங்கவை பார்த்து மற்ற வேட்பாளர்கள் பயந்துட்டு இருக்கிறாங்களாம். அவர் களமிறங்க மாட்டார், களமிறங்க மாட்டார்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்களாம்.
அதுதானே என்ன
இல்ல, அவர் களமிறங்குவார், அவர் அடுத்த மாதம் சொல்லுவார், மனுமடா பாருங்களேன் என்று சொன்னார்.
ரெண்டு சொல்லியிருக்கிறார். அதுதான் என்னென்ன அப்ப அந்த சரி வந்து கிடக்குது.
ம்
மற்றது என்ன, தமிழ் பொது வேட்பாளர் குறித்து தமிழரசு கட்சியுடன் பேச முஸ்தீபு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சிவில் பிரதிநிதிகள் சந்திப்பில் ஏராய்வா. இது மறுபடி முறையாத்தான் கிடக்குது எங்களுக்குள்ள.
ம். அது இழுவோ இழுபறி என்ன போயிட்டு இருக்கு. எந்த நாட்டு ரப்பர்ன்னு தெரியல அது.
அதுதானேடா ஒரு முடிவு இல்லாம கிடக்குது. என்னடா சுவிஸ் தூதுவர் மனோ சந்திப்பு, நல்லிணக்கம் பொறுப்பு கூறல், மலையக மக்கள் குறித்து கலந்துரையாடல்.
ம்.
இப்படி எத்தனை சந்திப்புகளை நாங்க பார்த்துட்டோம்.
அதுதானே.
கடைசியில மக்களை கொண்டு இல்லாம தானே நேற்று நிறைய பேர் சுவிஸ் தூதுவர் சந்திச்சிருக்காங்க, நிறைய அரசியல் கட்சி தலைவர்களை சந்திச்சிருக்காங்க. அதுல இவரையும் சந்திச்சிருக்காங்க. இவரும் பேஸ்புக்ல வீடியோண்ட போட்டிருக்கிறார், வந்து போட்டு காய்ச்சிட்டு போறத சந்திச்சுட்டு ரெண்டு போடுறாங்க.
சந்திச்சுட்டு
எல்லாரும் சந்திக்கிறாங்க சந்திக்கிறாங்க. ஆனா மக்களுக்கு ஒரு நீ ஒரு முடிவு கிடைக்குது இல்லையே என்ன, தீர்க்கமான முடிவு ஒன்று கிடைக்குது இல்லை என்னன்னா.
அதுதானே அது. ம் ம்
சரி என்ன, ஜனாதிபதி பொது தேர்தல்களை ஒரே தினத்தில் நடத்த வேண்டுமா ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கையா?
இரண்டையும் ஒன்றாக. ம்
இரண்டையும் ஒன்றாக, இரண்டும் ஒன்றாக ஒன்னா ஒன்றாக
ஒன்று சேர்ந்தது டிங் டிங் டிங். நடத்துறது பெரிய விஷயம் இல்லை, உண்மையிலே செய்யலாம். ஆனால் அதுக்கான அந்த கட்டமைப்புகளை செய்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் ஒரே நாள்ல நடத்துறது இலகுதான், செலவையும் குறைக்கிறது வழிதான் அது.
வழிதான். என்னன்னா வரி குறைப்பு செய்தால் பொருளாதாரம் விழுமாம். அதே மாதிரி அரசியல் வாக்குறுதிகளை எதிர்கட்சி வழங்கக்கூடாது என்கிறார் பதில் நிதியமைச்சர் என்ற செய்தியும் வந்து கிடக்கணும். வரி குறைப்பு செய்தால் பொருளாதாரம் மீண்டும் விழுமாம். என்னன்னா ரணில் சாதகமாக பதிலளிக்கவில்லை சந்திரசேன எம்பி கூறுகிறார்.
ம் ஏனாம்
என்னத்துக்கு என்று சொன்னா இந்த ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையில் பரந்துபட்ட அரசியல் கூட்டணி அமைப்பதற்கு நாங்கள் தயார் இல்லையா, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை தலைமைத்துவமாக கொண்ட கூட்டணி அமைக்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
இப்ப அதுதான் பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
இப்ப ஐக்கிய தேசிய கட்சியின் பொது வேட்பாளர் ரணில் என்ற மாதிரியும் கலைக்கிறாங்க.
ஓ, ஐக்கிய தேசிய கட்சியின் மட்டுமல்ல, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஐக்கிய தேசிய கட்சியெல்லாம் ஒண்டா சேர்ந்து ஒரு பொது வேட்பாளர் அவர் தானாம்.
பொது வேட்பாளர் ஆமா அவர் தான்
ஆனா அந்த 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 கட்சி அந்த கூட்டணியின் பெயர் தான் இப்ப இழுபறியா போயிட்டு இருக்கு.
இழுபறியா கிடக்கு.
ஐக்கிய தேசிய கட்சியை பிரதானப்படுத்துறதா, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதானப்படுத்துறதா?
பெரிய குழப்பமா தான் கிடக்கு.
ஆனா இதுக்கு முதல் இதே மாதிரி ஒரு குழப்ப நிலை வரும்போது மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதி இறந்தார் தானே, அந்த நேரத்தில் அவர் மாத்தி ஒரு மாதிரி மொட்டை சின்னத்திலே போட்டியிட வச்சுட்டாங்க.
அவர் வேற ஸ்டைலான மனுஷன் தானே. ஓ அவரு டக்குன்னு ஈஸியா மண்டே இதண்டலாம் தானே கூப்பிடு.
ஆனா இவரை கொஞ்சம் சுத்தி விட முடியாம இருக்கு போல தெரியுது. இழுபறியா போயிட்டு இருக்கு.
எமது ஜனாதிபதி வேட்பாளர் இரு வாரங்களில் அறிவிப்போம் ராஜாங்க அமைச்சர் PL Nishantha D Silva சொல்லியிருக்கு. சரி இவங்களும் சொல்லி கொண்டிருக்கோம்.
ஏன்னா அவருக்கும் ஆசையா தான் இருக்காம் சொல்றாரு அவர்.
ஓ
எனக்கும் ஆசையா தான் இருக்கு ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குறதுக்கு.
அதுதானே எல்லாரும் ஆசைப்பட்டா என்ன நடக்க போகுது
அதுக்காக மற்றது அவர் இன்னொரு விஷயத்தை சொன்னார் PL Nishantha. Ranil Wickremesinghe பொது வேட்பாளராக களமிறங்க போறதா தீர்மானித்தால் நிச்சயமாக அவருக்குத்தான் ஆதரவு வழங்க வேண்டும் என்று சொல்றார்.
சொல்லியிருப்பேன். என்னன்னா இலங்கை வருமாறு இந்தோனேஷியா ஜனாதிபதிக்கு ரணில் அழைப்பாம்.
ம் ம்
இலங்கைக்கு வருமாறு இந்தோனேசிய ஜனாதிபதிக்கு அழைச்சிருக்கிறார் இலங்கை ஜனாதிபதி.
ம்
இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக மேலாய்வு என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
அங்கே சென்ற வேளையில் இந்த விடுக்கப்பட்ட அழைப்பு.
இது தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கின்ற பிரதான தலைப்புச்செய்தியாக 4 இலங்கையர்களுக்கும் ISIS அமைப்பை சேர்ந்தவர்களா 4 இளைஞர்களும் கைது செய்யப்பட்டாங்க.
ம்.
இலங்கையிலும் தீவிர விசாரணையாமண்ணா இந்திய புலனாய்வு பிரிவிட மேலதிக தகவலை கோரியுள்ள இலங்கை புலனாய்வு பிரிவு என்கிற செய்தியும் வந்திருக்கிறது.
நேற்று ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருந்த போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிலான் அலசிட்ட ஊடகவியலாளர்கள் இந்த கேள்வியை கேட்டுட்டாங்க.
கேள்வியை கேட்டிருக்கிறாங்க.
நீங்க என்ன அங்க பிடிபட்டிருக்கிறாங்க ஆட்கள், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்களான்னு. அதை பற்றி நாங்களும் விசாரிக்க ஆரம்பிக்கிறோம். உண்மையிலே பிள்ளைதான் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறார். அதாவது சென்னை இந்தியா வழியாக இவர்கள் குஜராத்துக்கு போயிருக்கிறாங்க.
ஓ குஜராத்தில் தற்கொலை தாக்குதல் நடத்தவும் தயாராக இருந்தாங்களாம் பாத்தீங்களோ?
ஓ, பாரிய அளவிலான தாக்குதல் நடத்துறதுக்காக. அதுவும் அவர்களுக்கு எவ்வளவு ரூபாய் தெரியுமா பணம் வழங்கப்பட்டிருக்கு ஒவ்வொருவருக்கும். தற்கொலைதாரியாக அவர்கள் களமிறங்குவதற்கு இலங்கை பெறுமதியில 4 லட்சம் தான் வழங்கியிருக்காங்க. 4 லட்சத்துக்கு தற்கொலைதாரியா போயிருக்கிறாங்க பாருங்களேன்.
4 லட்சம் என்ன?
அப்ப இந்த மாதிரியான விலைக்கு இவர்கள் போறாங்கண்டா இலங்கையை தான் இலக்கு வச்சு எல்லாருமே கேட்பாங்க. அப்படி 4 லட்சத்துக்கு இலங்கையில தற்கொலைதாரிகளை வாங்கலாம்னு ISIS அப்படித்தான் திட்டமிட்டிருக்காங்க நினைக்கிறேன்.
ஓ அந்த அளவுக்கு.
குறைந்த விலைக்கு இங்க இலங்கை வாங்கலாம்னு பாருங்க எப்படி.
முன்னாள் போராளியிடம் புலனாய்வுத்துறை விசாரணையை செஞ்சிருக்காங்கன்னா புலம்பெயர்ந்தோருடன் சேர்ந்து தாக்குதல் நடத்த திட்டமா என்று கேள்வி கேட்டு விசாரிச்சிருக்காங்க.
ம் ம்
இந்தியாவின் பாதுகாப்பிற்கு எவரும் பாதிப்பு ஏற்படுத்த அனுமதியோம் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி சொல்லியிருக்கிறார்.
ம்.
சர்வதேச இரட்டை நிலைப்பாடு இலங்கைக்குள் தலையீடு ரஷ்யா கடும் விமர்சனம் என்கிற செய்தியும் வந்து கிடக்குது.
சர்வதேசம் இந்த ரஷ்யா சம்பந்தமான விடயம் உள்ளிட்ட பல விடயங்கள் இஸ்ரேலும் அப்படித்தான் முரண்பட்டு கொண்டுதான் இருக்கு சர்வதேசத்தோட. ரஷ்யாவும் முரண்படுதான் இல்லாமல் இல்லை. ஆனா ரஷ்யா நல்ல ஒரு சில கோரிக்கைகளை முன்வைத்தன. அந்த விண்வெளி இருக்கே, அங்க ஆயுதங்கள் இருக்கக்கூடாது. அது பற்றி நாங்கள் அப்புறம் நிகழ்ச்சியில கதைப்போமே.
சஜித்தின் தன்னிச்சையான போக்கால் 11 எம்பிக்கள் சுயாதீனமாக செயற்பட பேச்சுக்கள் ஆரம்பமா.
ஆரம்பிச்சிட்டுதா?
அவரும் அவரும் என்ன வித்தியாசமான ஒரு ஆளா தான் இருக்கிற சைத்தன் நாம் என்ன
ஏதோ போக மாட்டாங்களேன்னு சொல்லி கொண்டிருக்கார், போக ரெடியாக நியூஸ் வந்திருக்கு.
ஈழ விடுதலைக்கான அமெரிக்க தீர்மானம் பொது வாக்கெடுப்பை இந்தியா ஆதரிக்குமா? சீமாண்ட படம் போட்டு வந்து கிடக்குது.
ம்
ஐக்கிய தேசிய கட்சி வேட்பாளராக ரணில் களம் இறங்கார். அடுத்த மாதம் உத்தியோகபூர்வ அறிவிப்பு என்கின்ற மனுஷன் நாயகர் செய்தி இலையும் வந்திருக்கணும்.
ம்
டயானா பிணையில விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. என்ன காணையிலன்னு சொன்னீங்க?
ஆமா ஆமா, காணிலன்னு சொல்லி நேற்று பிறகு அவர் ஒரு சட்டத்தரணியோடு வந்து முன்னிலையானார். அந்த நேரத்தில் சிஐடியில வந்திருக்கேல. சிஐடியில யாரும் வராதால அவரை பிடிச்சு உள்ள போட முடியல, அதனால் பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்.
சரி அண்ணா, ஜனாதிபதியின் செயற்பாடுகளை கண்டித்து லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள் வீதியில இறங்குவாங்களாம்.
ம்
ஐக்கிய மக்கள் சக்தி சொல்லியிருக்கு.
ம் ம்
மரிக்கார் செய்தி வந்திருக்கு, அவர் சொன்ன செய்தி.
ம்
இப்படியே செய்திகள் நிறைவுக்கு வந்திருக்கு. இதோட பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு பொது தேர்தலானால் நிதி ஒதுக்கப்படும் என்ற செய்தியோடு விவாதம் அதான் 6ஆம் தேதி என்றாங்களோ என்ன விளக்கம் என்று தெரியல.
ம். எங்க விவாதத்தை பற்றி ஒரு கதையும் காணல. ரெண்டு தரப்பும் இழுவறியா போய் கொண்டிருக்கு.
அதுதானே என்ன அவர் ஒதுங்கிட்டார், நான் யாரையும் பாராளுமன்றம் சந்திக்க மாட்டேன், அது வராம இல்ல
ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க சொல்லிட்டார். அது அவர் என்ன யோசிப்பார் தெரியுமா? என்னோடு விவாதிக்கும் அளவுக்கு இவர்களுக்கு என்ன இருக்கிறது அவர் யோசிச்சிருப்பார்.
தகுதி இருக்காண்ட மாதிரி தான் அவர் ஸ்டைல். என்ன
அந்த இந்த இருவரும் சந்திக்கிறதுல இப்ப 6ஆம் திகதி என்ற திகதி நிர்ணயிக்கப்பட்டிருக்கு தானே.
ஓ
ஆனாலும் ஐக்கிய மக்கள் சக்தி சொல்கிறது இல்லை, தலைவர்கள் இருவரும் சந்திக்கிறதுக்கு முதல் நிபுணர் குழு சந்திக்க வேண்டும்.
நிபுணர் குழு நேற்று நாங்க சொல்லியிருந்தோம் என்ன.
நேற்றும் அதை திரும்ப சொன்னது.
அப்ப இது அப்படியே எழுபறையில போய் கடைசியா எலெக்ஷன் வந்துடும்.
இருவரும் சந்திக்க மாட்டாங்க. பட் சந்திக்கிறதால என்ன பிரயோசனம் இருக்குன்னு சில பேர் கேட்கிறாங்களே இப்ப.
மாட்டாங்க அப்படியே ஓடிய. சரி அண்ணா, நான் போயிட்டு வர போறேன்.
சரி, நன்றி.
நாளைக்கு சந்திப்போம் அண்ணா, போட்டு வரேன். பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போறா.